ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சி காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி, கனிவுடனே மனமகிழ்கின்றருளும் அருள் ஞான கலையணித்தா என் அகம் வாழும் தமிழே என் உயிரான செல்வமே அருள் ஞான கலையணித்தா, அருள் ஞான கலையணித்தா, அருள் ஞான கலையணித்தா,
அருள்ஞான கலையளித்தார்.
கலையணித்தா கலையணித்தா. இசை நாடகம் தனி கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இயல் இசை நாடகம் தடை கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை அழைத்தாய்.
இயல் இசை நாடகம் தனி கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய். அனுதினம் உனை பாட அருள் தாயம்மா, அனுதினம் உனை பாட அருள் தாயம்மா, அன்பு மகள் என்னை,
அன்பு மகன் என்னை,
அன்பு மகள் என்னை ஆட்சி செய்வாய் எம்மா அருள் ஞான கலையணித்தா என் அகம் வாழும் தமிழே என் உயிரான செல்வமே அருள் ஞான கலையணி அருள் ஞான கலையணித்தா,
அருள்ஞான அழகணித்தா,
கலை வளர அருள் ஞான கலையணித்தா,
கலைவளர அருள்ஞான அழகணித்தா,
உனது மனது மகிழ கலை வளர அருள் ஞான கலையணித்தா,
உனது மனது மகிழ கலைவளர அருள்ஞான அழகணித்தா.
இத்திக்கும் தித்திக்கும் உன்புகழ் பக்திக்கும் முக்திக்கும் அருள் எத்திக்கும் தித்திக்கும் உன்புகழ் பக்திக்கும் முக்திக்கும் அருள் அருள் ஞான கலைய நீத்தா.
முத்திக்கும் தித்திக்கும் உன்மகள் பக்திக்கும் முத்திக்கும் உனது தித்திக்கும் தித்திக்கும் உன்மகள் பக்திக்கும் முத்திக்கும் உனது அருள் ஞான அலையணித்தா.
உன்னை தினம் நினைத்திடு மனதில் என்னை தினம் அருள் தர, உன்னை தினம் நினைத்திடு மனதில் என்னை தினம் அருள் தர, உனது அருள் அருள் ஞான கலைய நீத்தா. ஓவிய கணித காவிய கலைய இன்பம் பொங்கி உறவாடும், ஓவிய கணித காவிய கலைய இன்பம் பொங்கி உறவாடும், பாவலர் போற்று பாமகள் உன்னை இசைந்து கணிந்து மகிழ்ந்து விரண்டு இசைந்து கணிந்து மகிழ்ந்து அந்த அருள் ஞான கலைய நீத்தா, அருள் ஞான கலைய நீத்தா, அருள் ஞான கலைய நீத்தா, அருள் ஞான கலைய நீத்தா. நன்றி. அன்றொரு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், நெஞ்சத்தில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், வெஞ்ச மலரில் அஞ்சல் என வேல் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பி என்னோட தண்டை கிளம்பியே எப்பொழுதும் கை தொடுவேன் நான். முருகா முத்து குமரா, உன்னையே நம்பியிருக்கும் இந்த வள்ளிக்கும் எனது நாட்டு மக்களுக்கும் நீதானே அருள் புரிய வேண்டும். வேலை வணங்குவதன் எமக்கு வேலை, அந்த செவ்வேளை எவ்வேளை வணங்க வேண்டும். எந்த வேலையும் அந்த கந்த வேலையே நினைக்க வேண்டும். ஏப்பா அந்த கந்த வேலை நினைக்கணும்? அப்படிதான் நம்ம இந்த பூலோகத்துக்கு வந்த வேலை சரியாக நிகழும். அதனால அந்த முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அதற்கு முன்பதாக ரொம்ப அற்புதமான ஒலிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கூடிய அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். ஆமா, ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும்னா முதல்ல ஒலிபெருக்கி வேணும். ஏன்னா அதுக்கு பேரு நம்ம கிட்ட ஒலி இருக்கு, அதை பெருக்கி காட்டுறதுக்கு பேர் தான் ஒலி பெருக்கி. அந்த அது நல்லா இருந்தா தான் முதல்ல நாடகம் சிறப்பா இருக்கும். சரி, ஒலி பெருக்கி மட்டும் இருந்தா போதுமா? இந்த பாடல் ரசிக்கிறதுக்கு இந்த மாதிரி அற்புதமான ரசிகர்கள் முதல்ல வேணுங்க.
உண்மையதான் சொல்றேன். ஆமா, ஒரு பொண்ணு எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் ஒரு மோகன்தாஸ் மாதிரி ஒரு அழகான ஆம்பளை பார்த்து உண்மையிலேயே நீ அழகா தாண்டி இருக்க அப்படின்னு சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், அவ எவ்வளவு அழகா இருந்து பிரயோஜனம் இருக்கா? அதுபோல நாம எவ்வளவுதான் சிறப்பா அந்த நாடகத்தை நடத்தினாலும் உண்மையிலே உங்களுக்கு ஒவ்வொருத்தர்ட்டையும் தனி திறமை இருக்குங்க அப்படின்னு அந்த புரிஞ்சு ரசிகர்கள் அதை ரசிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்தியும் பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த மாதிரி அற்புதமான ரசிகர்களை சந்திச்சதுல முதல்ல இந்த பெருமாளுக்கு தான் நன்றி சொல்லணும். சரி, இருந்தாலும் கூட அந்த முருகப்பெருமானை வணங்க வேண்டும். எப்படி? சத்தியம் சிவம் சுந்தரம் ஆ சரவணன் திருப்புகழ் மந்திரம் அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன். ஆ அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அல்லல் உறவுக்கென்று உடல் எடுத்தேன், அல்லல் உறவுக்கென்று உடல் எடுத்தேன், அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன். அழகர் முருகனிடம்
ஆசை வைத்தேன்,
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே கனிக்குயில் மேடையிலே கன்னிமனம் கொய்து விட்டார்.
கனிக்குயில் வேளையிலே கன்னிமனம் கொய்து விட்டார்.
பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை,
பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை,
வளர்தான் ஆள வந்தான் பெண்ணையை வாழ வைத்தான், பெண்ணையை வாழ வைத்தான். அழகர் முருகனிடம்
ஆசை வைத்தாய்,
அவன் ஆலயத்தில் அன்பு மலர்
பூஜை செய்தார்.
மலை மேல் இருப்பவனோ மகிழ் வருபவனோ ஆ, மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ மெய்யுருக பாடி வந்தார் தன்னைத்தான் தருபவனோ
மெய்யுருக பாடி வந்தான் தன்னைத்தான் தருபவனும்.
அலை மேல் குறும்பானே அனல் மேல் மெழுகானே
தழைமை துரும்பானே அனல் மேல் மெருகானே.
ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானே அழகுக்கு அழகானே அழகர் முருகனிடம்
ஆசை வைத்தாய்
அவன் ஆலயத்தில் அன்பு மலர்
பூஜை செய்தாய்.
அல்லல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன் அவள் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன். அழகர் முருகனிடம்
ஆசை வைத்தாய்
அவன் ஆலயத்தில் அன்பு மலர்
பூஜை செய்தாய்.
நன்றி. எல்லாம் அவன் செயல், அவனின்றி ஓர் அணுவும் அசைவதில்லை. செய்யறது பூரா நம்ம பேர் ஊரம் கடைசியில் அவர் தான் செய்யறாரு. அப்படின்னா ஒரு மரம் நிற்கணும்னா அதுக்கு ஆணி வேர் தேவை. அப்ப எங்க இருந்து ஆரம்பிக்குதோ அவங்களுக்கு தானே பேர் கிடைக்கும். எவ்வளவுதான் நம்ம திறமையா தொழில் செஞ்சாலும் யாருப்பா உனக்கு வாத்தியாரு? அப்ப எங்க இருந்து ஆரம்பிக்குது அங்கே. அப்ப இந்த ஆன்மாங்கிறது இறைவனுக்குள்ள இருந்து வெளிப்பட்டது. அதனால நாம செய்யற எல்லாத்துக்குமே பொறுப்பு அவர் தான். அதனால ஆத்ம திருப்தியோடு இல்லாம அவன் செயல் இருந்தாலும் கூட குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து வகையான நிலங்களிலே நான் இருப்பது குறிஞ்சி நிலம். என் நாடு துணைநாடு என்று சொல்லக்கூடிய மலைநாடு. இச்சுற்றி கண்டுபிடிக்கின்ற வேட்டுவர் குல தலைவனான நம்பிராஜனின் மகள் நான். எங்கள் நாட்டுக்குள்ள வழக்கப்படி ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பெருமெடுத்த பெண்கள் திணைக்காவல் செய்வதும் குல வழக்கம். ஆகவே காவலுக்கு போக சொல்ல வேண்டும் என்ற விஷயத்தை என் தந்தை நம்பிராஜன் ஏனோ தெரியவில்லை ரகசியமான முறையில் விஷயங்களை விவரித்து விட்டு சென்று விடுகிறார். எப்பவுமே இந்த உலகத்துல எனக்கு அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். எல்லா பொண்ணுங்களுக்குமே அப்பா தான் பிடிக்கும். எல்லா பசங்களுக்குமே அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னு எனக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எல்லா பொண்ணுங்களுக்கும் ஏன் அப்பா பிடிக்குதுன்னா, அப்பாங்கிற ஒரு ஆம்பளைய தவிர மற்ற இந்த உலகத்தோட எல்லா ஆம்பளையும் ஏமாத்திடுவாங்க. அசந்தா. ஏன் பசங்களுக்கு அப்புறம் அம்மா பிடிக்குது? அம்மாங்கிற ஒரு பொம்பளைய தவிர இந்த உலகத்துல உள்ள எல்லா பொம்பளையும் ஏமாத்திடுவா. அசந்தா. ஜாக்கிரதையா இருக்க வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இப்ப ஆத்ம திருப்தியோட எனக்கு அப்பா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த உலகத்துல புரியாத புதிரான புத்தகம் ஒன்று இருக்குன்னா அது அப்பா மட்டும்தான். ஏன்னா அந்த அந்த புத்தகம் நம்ம கூட இருக்கும் பொழுது அதை படிக்கணும்னு எனக்கு தோணாது. ஆனா அதை படிக்கணும்னு தோணும் பொழுது அந்த புத்தகம் நம்ம கூட இருக்காது. அப்படி அரிய பெரிய புத்தகம் பொக்கிஷம் அப்பா. அதெல்லாம் எனக்கு இந்த உலகத்திலேயே அம்மா தான் கோவில், அப்பா தான் அதுக்கு சொல்ற மந்திரம் மாதிரி. அதனால தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லையே, அன்னை தந்தை.
அன்பின் எல்லை.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, அந்த மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் நெஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு,
பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயிற் சிறந்த கோவிலும்
இல்லை, சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க இல்லை.
சொல்மிக்க மந்திரம்
நன்றி. கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கதிர்வேலன், சண்முகன், ஷடாச்சரன், ஆறுமுகன், சரவணபவன், சுப்பிரமணியன், செந்தில் குமரன், வடிவேலன், குழகன், குகன், குக்குடகதாரி, மங்கை ஏரி, இப்படி பல பல பெயர்களை பெற்றவர் மட்டுமல்ல, பல பல பெயர் பெற்றவர் அவர். அப்படிப்பட்டவரை நான் விரும்புறேன். எதுக்காக விரும்புறேன்? துரகனே, ரொம்ப நாள் அந்த உலகத்துல எனக்கு ரொம்ப ஆசை. நான் இறங்கி இப்படி வண்டியை விட்டு இறங்கி வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல உள்ள எல்லா மக்களும் வணக்கங்க வணக்கங்க என்னை பார்த்து சொல்லணும்னு ஒரு அற்ப ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் ஆசை இல்லாத மனுஷன் இந்த தாமரை செல்வி அவங்க சொன்ன மாதிரி ஆசை இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல இருக்க வச்சுறாங்க அப்படின்னு எல்லாரையும் என்னை கையெடுத்து கும்பிடணும்னு ஆசைப்படுறேன். இது எல்லா நேரத்துலையும் இந்த கதை ஒத்து வராதுன்றது தெரியுது எனக்கு. ஏன்னா இப்ப மகாவிஷ்ணுவுக்கு இன்னைக்கு வைகுந்த ஏகாதசி விழா இன்னைக்கு.
இதுல பெருமாள் வந்து பெருமாள் கருட வாகனத்துல வருவார். அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குல்ல, இந்த சீதேவி மூதேவி. இந்த மூதேவிக்கு என்ன வாகனம்னா அந்த கழுத வாகனம். மூதேவிங்கிற சிலையை என்ன பண்ணிருக்காங்க, இந்த கழுத வாகனத்துல வச்சு இப்படி தூக்கிட்டு வந்திருக்காங்க. பெருமாள் கூட வரும் பொழுது இந்த அம்மா இந்த கழுதை நினைச்சிருக்கு, கையெடுத்து எல்லாரும் கும்பிட்டுருக்காங்க. கழுதைக்கு ஒரு நினப்பு, ஒரு வேளை நம்மளதான் கையெடுத்து கும்பிடுறாங்களோ அப்படின்ட்டு. அப்புறம் இந்த சிலையை கொண்டு போய் கோயிலுக்குள்ள இறக்கி வச்ச பிறகு கழுதை சுத்தி சுத்தி பார்த்துருக்கு. எதுக்கு சுத்துது? என்ன அழைச்சிக்கிட்டு வரும்பொழுது எல்லாம் ஊரே நம்மளை கையெடுத்து கும்பிடுச்சு. இப்ப மறுபடியும் யாராவது ஒரு ஆளாவது கும்பிடுமான்னு சுத்தி பார்த்துருக்கு, ஒரு பிள்ளையும் திரும்பி பார்க்கல. அப்புறம் சுத்தி சுத்தி பார்த்துருக்கு, அப்புறம் கம்பு எடுத்து அடிச்சு பார்த்து போயிருக்கு. இந்த கதையை படிக்கும்பொழுது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுவாரஸ்யமா தான் இருந்தது. அப்படி எனக்கு ஒரு அற்ப ஆசை வச்சு, நானும் ஒரு கழுதை தானே. அதை விளக்கம் நிறைய சொல்லுவாங்க, அழகான பெண்ணு அப்படின்னு. கழுன்னா அழகா, தையினா பெண்ணு. இந்த உலகத்திலேயே அழகான பெண்ணுன்னா அது நான் ஒருத்தியா தான் இருக்க முடியும். சரி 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 விடுங்க. ஏன் அப்படி சொல்லக்கூடாது? நானும் ஒருத்திக்கு அழகா தானே தெரியும், ஒருத்தருக்கு அழகா தானே தெரியுறேன். அது மாதிரி எனக்கு கையெடுத்து கும்பிடணும்னு ஒரு ஆசை. நானும் இறங்கி வரும்பொழுது யாரும் நான் கையெடுத்து கும்பிடுவாங்கன்னு பார்த்தா இறங்கி வரும்பொழுதும் கையெடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி போகும்பொழுது அதை விட சுத்தமா திரும்பி கூட பார்க்க மாட்டேறாங்க. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், பேசாம கையெடுத்து கும்பிடுற ஆளு பக்கத்துல போய் உட்காந்துட்டு வச்சுக்கோங்களேன், அவருக்கு விழுகிற கும்பிடு நம்மளுக்கும் தானே. கும்பிடுறேன் சாமி பேர் வச்சுக்கிட்ட மாதிரி, புரியுதா? அதனால முருகனை திருமணம் முடிச்சிட்டோம்னா அவர் பக்கத்துல போய் உட்காரும் பொழுது இந்த உலகமே அரோகரா அரோகரா அப்படிங்கும் பொழுது அந்த அரோகரா கும்பிடு நம்மளுக்கு விழுகுமே அப்படின்னு ஆசை. இருந்தாலும் கூட அவர் அடையணும்னா நிறைய வழிகள் இருக்கு, ரொம்ப சிரமங்கள் இருக்கு. இருந்தாலும் கூட அவரை நான் விரும்புறேன். எப்படி விரும்புறேன் அப்படின்ற விஷயத்த, ஓல குருத்தோல காத்துல ஆடுது,
ஓல குருத்தோல காத்துல ஆடுது, கந்தனை தேடுது,
வாழையில வாழ வாசலில் ஆடுது, வேளையே கூறுது.
கூடுது. ஓல குருத்தோல காத்துல ஆடுது, கந்தனை தேடுது.
வாழையில வாழ வாசலில் ஆடுது, வேளையே கூறுது. கதகதையா காரணமா கல்யாண தோரணமா காத்தாடுது. ஆஹா நல்ல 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 போல குருத்தோல காத்துல ஆடு கந்தன தேடுது. வாழையில வாழ வாசலில் ஆடுது, வேளையே கூறுது. சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம தேடுது என்ன காத்து பூவு பூசாம. சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம தேடுது என்ன காத்து பூவு பூசாம. இதுவோ பொதுவா இலக்கியம் நானே, இயற்கை எழுதும் இலக்கணமோ. மேகங்களை நீரச்சேர வானத்தில காய போட தூவும் மழை சாரல் போல தினமும் அதிசயம் நடக்குது.
ஓல குருத்தோல காத்தில் ஆடுது கந்தனை தேடுது,
வாழ வாசலில் ஆடுது.
வேளையை கூவுது.
மல்லிகையும் பூத்தாச்சு, அல்லியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. மல்லிகையும் பூத்தாச்சு, அல்லியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. உலகம் முழுதும் பருவத்தை கோலம், மனது முழுதும் கனவு மையோ. பொண்ணை விட சின்ன பொண்ணு, வேற மற்ற கன்னி பொண்ணு, பூமரசு பூவை போல சிரிச்சா புடுப்புடுன்னு
ஓல குருத்தோல காத்தில் ஆடுது கந்தனை தேடுது,
வாழ வாசலில் ஆடுது.
வேளைய கூவுது.
கதகதையா காரணமா கல்யாண காத்தாடுதே.
தோரணமா.
ஓல குறுந்தோல காத்தில் ஆடு கந்தன தேடுது. வாழையில வாழ வாசலில் ஆடு இளைய கூறுது. நன்றி.